உலக பொதுமறையான திருக்குறள் குறித்து பெரியவர்கள் மட்டுமன்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை கொண்டையம்பாளையம் லக்ஷ்மி கார்டன் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிட்ஸ் மலலையர் பள்ளி குழந்தைகள் திருக்குறளை ஒப்புவிக்கும் உலக சாதனை நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது இதில் ப்ரிகேஜி எல்கேஜி மற்றும் யுகேஜி மற்றும் பயிலும் மூன்று வயது முதல் ஐந்து வயது வரையிலான மழழை குழந்தைகள் இருபது திருக்குறள்களை ஒரு நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிகளில் ஒப்புவித்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர் முன்னதாக ஸ்ரீ கிட்ஸ் மழையர் பள்ளியின் தாளாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற இதற்கான நிகழ்வில் தலைமை ஆசிரியை சரஸ்வதி முன்னிலை வகித்தார் சிறப்பு விருந்தினர்களாக ரூபி மெட்ரிக் பள்ளியின் செகலர் மற்றும் முதல்வர் கற்பக ஜோதி வார்டு கவுன்சிலர் மோகன் மற்றும் அவரது துணைவியார் சுபப்பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு உலக சாதனை நிகழ்வை துவக்கி வைத்தனர் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இதில் பிரிகேஜி பயிலும் மூன்று வயது குழந்தைகள் ஒரு நிமிடம் அறுபது வினாடிகளில் பத்து குரல்களையும் மற்றும் எல்கேஜி பயிலும் குழந்தைகள் இருபது குரல்களை ஒரு நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிகளிலும் யூகேஜி பயிலும் ஐந்து வயதான குழந்தைகள் இருபது குரல்களை ஒரு நிமிடம் முப்பது வினாடிகளிலும் ஒப்புவித்து அசத்தினர் பள்ளியன் தலைமை ஆசிரியை சரஸ்வதியின் முன்னிலையில் நடைபெற்ற இதில் நோபல் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் மற்றும் பதிப்பாளர் தியாகு நாகராஜ் அறிவுறுத்தலின்படி தீர்ப்பாளர் சிவமுருகன் கண்காணித்து மூன்று பிரிவுகளிலும் ஒட்டுமொத்த உலக சாதனை படைத்த குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார் இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியைகள் பி கீர்த்தனா ஜி சேத்தனா ஆர் சண்முக மற்றும் ரூபன் சாதனை குழந்தைகளின் பெற்றோர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர் என் பெயர் சரஸ்வதி கிட்ஸ் மகளையர் பள்ளியின் பிரின்ஸ்பல் பிரின்ஸ்பல் ஆகிய நான் எங்களது பள்ளி எங்களது பள்ளி லக்ஷ்மி கார்டன் படி லக்ஷ்மி கார்டன் பகுதியில் கடந்த ஒன்பது வருடமாக செயல்பட்டு வருகிறது இப்பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடத்தி வருகிறோம் இந்த வருடம் நோபல் உலக சாதனை நிகழ்வில் எங்களது குழந்தைகள் திருக்குறள் திருக்குறளை வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் சொல்ல இருக்கிறார்கள் பிகேஜி மாணவர்கள் ஒரு நிமிடம் இருபது நொடிகளில் பத்து திருக்குறளையும் எல்கேஜி மாணவர்கள் ஒரு நிமிடம் நாற்பத்தைந்து நொடிக்குள் இருபது திருக்குறளையும் யூகேஜி மாணவர்கள் ஒரு நிமிடம் முப்பது முப்பது நொடிக்குள் இருபது திருக்குறளையும் குழுவாக சொல்லியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் பிராக்டிஸ் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றிகளையும் மாணவர்களை மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இதற்காக இதற்கு சிறப்பு விருந்தினராக ரூபி மெட்ரிக் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பிரின்சிபல் மேம் கற்பகஜோதி அவர்களுக்கும் நோபல் உலக சாதனை அட்ஜுடிகேட்டர் சிவமுருகன் சார் அவர்களுக்கும் திரு வார்டு கவுன்சிலர் மோகன் சார் அவர்களுக்கும் மிக்க நன்றியையும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எதற்காக இந்த சாதனை பண்றோம் அப்படின்னா திருவள்ளுவரும் திருக்குறளை வந்து எல்லாரிடமும் போய் சேரணுங்கிறதுக்காகவும் இந்த மழலை குழந்தைகள் மூலியமா எல்லாரிடத்தும் போய் சேர்ந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் மனி மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு திருக்குறள் மிக அவசியம் அது வந்து எங்க குழந்தைகள் மூலயமா நாங்க போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம் அதுக்காக எங்க குழந்தைகளை வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தயார்படுத்தி அவர்களை வந்து சொல்ல வச்சிருக்கிறோம் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் விருந்தினர்களுக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ரூபி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பிரின்ஸிபல் அண்ட் செக்ரட்டரி கற்பக ஜோதி பேசுகிறேன் ஸோ இந்த கிட்ஸ் மல்லையர் பள்ளி வந்து ரொம்ப வருஷமாக இருக்காங்க ஸோ அதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி குழந்தைல நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்துட்ருக்காங்க ஸோ அதில் ஒரு ச ஒரு பார்ட்டாக நோபல் ரெக்கார்ட்ஸ் ஈவெண்ட்டை இந்த வருஷம் ஆர்கனைஸ் பண்ணி சிறப்பாக நடத்தியிருக்காங்க ஸோ அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் அதே மாதிரி நோபல் ரெக்கார்ட்ஸ் மிஸ்டர் சிவமுருகன் சார் அவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் இந்த பள்ளி வளரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசைகள் சீக்கிட்ஸ் பள்ளியில ஒன்பது எங்கள் எங்க பகுதியில் நடத்திட்டு இருக்குங்க மிகவும் சிறப்பான முறையில் நடத்திட்டு வராங்க மேலும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் அவங்க செட் பண்ணி பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருக்குறளுங்கிறது ஒரு ஒரு சில ஸ்கூல்ல பெருசாக முன்னெடுத்து கொண்டு போறது இல்லைங்க இவங்க இந்த சிறு வயதில் அந்த திருக்குறளை நல்ல இந்த மாதிரி உலக சாதனை பண்ணுறதுனால அனைத்து பள்ளிகளும் இதை முன்னெடுத்து கொண்டு வருவாங்க மேலும் இந்த வயசில் அவங்களுக்கு இது ஒரு பெரிய ரெக்கார்டு பண்றதுனால மேல் மேல் படிப்பு படிக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டாக இருக்குங்க இது உண்மையிலேயே அதனால இந்த சிறப்பு ஏற்பாடு பண்ண ஸ்கூல் நிர்வாகத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளேன் நன்றி வணக்கங்க Let's smile. It, huh? let smile.